அக்கா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த போட்டோ, சாமி போட்டோனாலே வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம்ல வைக்கணும், ஹாலில் வைக்கணும்னு. ஒருத்தவங்க வந்து கல்யாணத்துக்காக கிஃப்ட்டுக்காக வாங்கி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ ஃப்ரேம் வாங்கினாங்க. அப்ப நான் கேட்டேன் எதுக்குங்க அப்படின்னு. இல்லைங்க, இந்த ஃப்ரேம் வந்து வீட்டு பெட்ரூம்ல தான் ஒரு குழந்தை கூட ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுல இருக்கும். கண்ணாடி கிடையாது, ஆனா நல்ல குவாலிட்டி இருக்கும். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இது நல்லா தான் இருக்கும், லைட் வெயிட்டா இருக்கும்.
நல்லா ஷைனிங்கா இருக்கு பாக்கிறதுக்குல்ல.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா அந்த டைமண்ட் துகள்கள் சொல்லுவாங்க, நல்ல மினி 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 படம். நம்மளோட வீட்டுல வந்து படுக்கை அறையில, அதாவது நம்ம தூங்கக்கூடிய இடத்துல இதை மாட்டி காலையில கண் விழிக்கிறோம், நைட்டு படுக்கும்போது பார்த்துட்டு நம்ம படுக்கிறோம்னா
எல்லாருடைய வீட்லயும் மாட்டலாம், எந்த விதமான பேதமும் கிடையாது ராதாகிருஷ்ணா படத்தை வைக்கிறதுக்கு. சோ எல்லாருமே இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. 299 ரூபாய் தான், 300 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி.
இந்த போட்டோ ஃப்ரேம் ரொம்ப கம்மி பட்ஜெட்ல நல்ல குவாலிட்டியா பண்ணியிருக்கோம்.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில பார்க்க போறது போட்டோ ஃப்ரேம் தான். லாஸ்ட் வீக் வந்து முருகருடைய போட்டோ ஃப்ரேம் போட்டிருந்தோம் இல்லையா ஜி? நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க, நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அதுல நீங்க எல்லாருமே கேட்டிருந்தீங்க, முருகர் மட்டும் தான் இருக்காரா, வேற தெய்வங்கள் போட்டோ ஃப்ரேம்ல எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு. இன்னைக்கு என்ன ஃப்ரேம் பார்க்க போறோம்?
அக்கா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த போட்டோ, சாமி போட்டோனாலே வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம்ல வைக்கணும், ஹாலில் வைக்கணும்னுவாங்க. ஆனா ஒரு பர்டிகுலர் ஃப்ரேம் நம்மளோட SRISHTI OLIயில ரெகுலரா மூவ்மெண்ட் ஆயிட்டே இருந்துச்சு. எனக்கு அதுல வந்து ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு. அப்போ ஒருத்தவங்க வந்து கல்யாணத்துக்காக கிஃப்ட்டுக்காக வாங்கி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ ஃப்ரேம் வாங்கினாங்க. அப்ப நான் கேட்டேன் எதுக்குங்க அப்படின்னு. இல்லைங்க, இந்த ஃப்ரேம் வந்து வீட்டு பெட்ரூம்ல தான் வைக்கணும்னாங்க. அப்போ அது என்ன ஃப்ரேமோ அது பத்தின தன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை இந்த வாட்டி பதிவுல நம்ம சொல்லலாம், எல்லாருமே அதை பயனடையட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவுக்கு.
கண்டிப்பா. அது என்ன, பூஜை ரூம் இல்லாம பெட்ரூம்ல வைக்கக்கூடிய அந்த போட்டோ ஃப்ரேம் அது என்னன்றதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம்.
ஸோ எந்த பதிவு நம்ம சொல்றதா இருந்தாலும் குரு வணக்கம் தான்.
குரு வணக்கம்.
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை சித்தர் வழியில சித்தர் முறைப்படி எந்த ஒரு பொருளா இருந்தாலும் முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி மந்திர உரு கொடுத்து அந்தந்த பொருளுக்குரிய விஷயங்களை வந்து ப்ராப்பரா நம்ம பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட என் வாழ்க்கையில எந்த கஷ்டமா இருந்தாலும் சரி, SRISHTI OLIக்கு போனா என் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் போயிடும்ன்ற நம்பிக்கையோட, அந்த நம்பிக்கையோட உங்க கால் இந்த இடத்துல நீங்க பதிங்க. ஒரு பொருள் வாங்கி பாருங்க, அந்த ஒரு பொருள் உங்க வாழ்க்கையை மாத்தும். நான் சொன்னன்றதுக்காக ஒரு பொருள் மட்டும் வாங்காதீங்க, உங்க கஷ்டத்துக்கு என்னென்ன பொருள் இருக்கோ வாங்க. ஆனா நம்பிக்கையோட வந்து பாருங்க, நிச்சயமா மாற்றம் இருக்கும். இன்னைக்கு பார்க்கக்கூடிய போட்டோ ஃப்ரேம் வந்து ராதாகிருஷ்ணா.
சூப்பர்.
எப்பயுமே ராதே கிருஷ்ணா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்.
ஈஸியா ஒரு குழந்தை கூட லேசா ஒரு குழந்தை கூட ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுல இருக்கும்.
லேசா தான் இருக்கு,
கண்ணாடி கிடையாது, ஆனா நல்ல குவாலிட்டி இருக்கும். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இது நல்லா தான் இருக்கும், லைட் வெயிட்டா இருக்கும்.
நல்லா ஷைனிங்கா இருக்கு பாக்கிறதுக்குல்ல.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா அந்த டைமண்ட் துகள்கள் சொல்லுவாங்க, நல்லா மினு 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 மினுன்னு இருக்கும். ஸோ இந்த போட்டோ ஃப்ரேமை எந்த சூழ்நிலையிலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம்ல மாட்டணும்ன்ற அவசியம் இல்லை, ஜஸ்ட் பெட்ரூம்ல மாட்டினா போதும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. ராதா வந்து கிருஷ்ணா வந்து திருமணம் பண்ணது கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவங்களோட பெயர் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிலைச்சிருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்நூனியம் சொல்லுவாங்க. அவங்களோட வேவ் லென்த், அதாவது எண்ண அலைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேருமே ஒற்றுமையா இருப்பாங்க. இறக்கும் தருவாயில ராதா வந்து கிருஷ்ணனோட மடியில தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு அன்பு.
அன்பு, அதாவது நம்மளோட வீட்டுல இருக்கிறவங்க, அதாவது கணவன் மனைவியா இருக்கட்டும், இல்ல பசங்களோட அன்பு வந்து பாத்தீங்கன்னா ஊரார் போற்ற உலகமெற்ற இருக்கணும்னா வீடோட அந்த பெட்ரூம்ல, ஏன்னா நம்மளோட வீட்டுல ரெண்டு இடம் வந்து பிரதானம். ஒண்ணு வந்து கிச்சன், இன்னொன்னு வந்து நம்மளோட படுக்கை அறைன்னு சொல்லுவாங்க. அந்த படுக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூய்மையாகவும் வாசனை நிறைஞ்சதாகவும் இருக்கணும். அதுல வந்து அந்யோன்யம் மிக்கக்கூடிய இந்த விஷயம் எப்பயுமே பாருங்க, அந்த ராதாகிருஷ்ணனோட கண்கள் ஒன்னா இருக்கும், அவங்க பாக்குற விதங்கள் அந்த இது வந்து பாத்தீங்கன்னா
ஆனா இவங்களுக்கு திருமணம் ஆகல அப்படின்னாலும் நித்தம் நித்தம் பூலோகத்துல ராதே கிருஷ்ணாவுக்கு தான் திருமணம் ஆயிட்டு இருக்கு நம்ம மூலமா அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா ஆமா. ஸோ எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அன்புன்றது இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இதுவா இருக்கும். எப்பயுமே இவங்க இணை பிரியாத இருக்கிற மாதிரியே இருக்கும் போட்டோ. ஸோ இந்த போட்டோஸ்ல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ ஒரு போட்டோ மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட எக்கச்சக்க போட்டோஸ் இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 299 தான். ஸோ 299 ரூபா, 300 ரூபாய்க்கு ஒரே ஒரு ரூபாய் தான் கம்மி. பாருங்க, ரெண்டு பேரும் கை கோத்த மாதிரி, ரெண்டு பேரோட கண்கள் பார்வை ஒரே மாதிரி, அவங்களோட இதுல வந்து ட்ரஸ்டோட அந்த ராதா வந்து ட்ரஸ்டோட கிருஷ்ணனோட மடியில இல்ல அவரோட மேல சாஞ்ச மாதிரி இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த ராதா கிருஷ்ணன் அவரோட புல்லாங்குழல் இசைக்கு வந்து மயங்காதவங்க யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ பாருங்க, இது வந்து கவர் இருக்கு, இது கவரே இல்லை. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஒவ்வொரு விதத்துல இருக்கும், அவ்வளோ அழகா தத்ரூபமா இருக்கும்.
ஒவ்வொரு போட்டோ ஃப்ரேமும் ஒவ்வொரு விதத்துல அவ்வளோ அழகா இருக்கு.
ஸோ பாத்தீங்கன்னா லைட் வெயிட், உங்களுக்கு போர்டெலாம் பாத்தீங்கன்னா லைட்டா தான் இருக்கும். ஸோ ரொம்ப easy to handle, easy to hanging on. So உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆணிலாம் அடிச்சு மாட்டணும்ல, ஜஸ்ட் நீங்க ஒரு இதுலயே அழகா மாட்டிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிள்.
மாற்றத்துக்கும் இங்க அழகா ப்ரொவிஷன் இருக்கு.
நேர்ல வந்தீங்கன்னா நீங்க அழகா இந்த போட்டோ ஃப்ரேம்ஸ்ல நீங்க எடுத்துட்டு போகலாம். ஸோ ஒவ்வொரு ஃப்ரேம்ஸ் இருக்கு.
கொரியர் ஆப்ஷன் இருக்குல்ல ஜி இதுல?
ஸோ இந்த இது உங்களுக்கு கொரியர்ல வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கூட நம்ம கொரியர் பண்ணலாம். ஸோ பார்த்துக்கோங்க, ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். ஸோ தட்டுற சவுண்டு கேட்குதுங்களா? ரொம்ப லைட்டாக இருக்கும். ஆனால் வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லை ஆகாது. ஸோ நம்பிக்கையோட நீங்க வாங்கலாம். ஸோ இந்த ராதாகிருஷ்ணன் படம் நம்மளோட வீட்டில் வந்து படுக்கை அறையில, அதாவது நம்ம தூங்கக்கூடிய இடத்துல இதை மாட்டி காலையில கண் விழிக்கிறோம், நைட்டு படுக்கும்போது பார்த்துட்டு நம்ம படுக்கிறோம்னா கணவன் மனைவி இடையில ஏற்படக்கூடிய அந்த மனஸ்தாபங்கள் மறையும். ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஹை ஆகும். ஊரார் போற்ற உலகம் மெச்ச அந்த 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 தம்பதியை பத்தி உலகமே பேசுற அளவுக்கு நல்ல நிலைக்கு வருவாங்க. ஸோ கிருஷ்ணனோட அருளும் ராதாவோட அனுகிரகமும் இருக்கக்கூடிய இந்த படம் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரும், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.
நிச்சயமா கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்றது சின்ன சின்ன சண்டைகள் எல்லாருடைய இல்லங்கள்லயும் இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாம ஒரு நல்ல லைஃபா நம்ம எடுத்துட்டு போனோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க எல்லாருடைய இல்லங்கள்லயும் பூஜை அறையில இல்லைங்க, பெட்ரூம்ல வாங்கி வைக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு இறை படம் அப்படின்னா அது ராதாகிருஷ்ணா படம் தான். எல்லாருடைய வீட்லயும் மாட்டலாம், எந்த விதமான பேதமும் கிடையாது ராதாகிருஷ்ணா படத்தை வைக்கிறதுக்கு. ஸோ எல்லாருமே இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. 299 ரூபாய் தான், 300 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி. கொரியரா இருந்தா நம்ம கொரியருக்கான சார்ஜஸ் மட்டும் கொடுக்கணும்.
கொரியர் சார்ஜ் வரும்.
ஸோ அதை பே பண்ணி நீங்க எல்லாருமே வாங்கி பயன்படுத்துக்க. நிச்சயமா உங்க லைஃப்ல மாற்றம் தெரியும், சண்டை சச்சரவுகள் நீங்கும்.
எப்பயுமே இந்த மாதிரி போட்டோ ஃப்ரேம் வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நேர்ல வந்துங்க, SRISHTI OLIக்கு நேர்ல வந்து நீங்க செலக்ட் பண்ணி போட்டோ ஃப்ரேம் வாங்க. இப்போ நம்ம சைட்ல இது குவாலிட்டியா தான் இருக்கு, குவாலிட்டியில எந்த ஒரு இதுவும் கிடையாது, ஐயமும் கிடையாது. நேர்ல வந்து வாங்கும்போது நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நான் கொரியர்ல போடும்போது கொரியர் பண்ணக்கூடியவங்க, கொரியருக்கு ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஒரு ஃபிளைட்ல போறோம், நல்ல காசு கட்டி ஃபிளைட்ல போறோம். அந்த ஃபிளைட்ல வரக்கூடிய அந்த லக்கேஜ் பாத்தீங்கன்னா தூக்கி தூக்கி அடிப்பாங்க. ஸோ அந்த மேல இருந்து டும்மு டும்மு விழுந்து அது ரோல் ஆன்ல ரோல் ஆகி வரும். அதே போலதான் ஸோ நிறைய கொரியர் இருக்கிறதுனால தூக்கி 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 வண்டிக்குள்ள போட்டு அங்கிருந்து இன்னொரு இடம் மாத்தி இன்னொரு இடம் மாத்தி இன்னொரு இடம் மாத்தி நிறைய கைகள் மாறி வர்றதோட நேர்ல வந்து இந்த போட்டோவை நீங்க வாங்குனீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ராதா கிருஷ்ணனோட அனுகிரகத்தினால உங்களோட வாழ்க்கை பல மடங்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெறும். எந்த ஐயமும் கிடையாது. எந்த ஒரு போட்டோ ஃப்ரேம் நீங்க SRISHTI OLIயில வாங்குறதாலும் நேர்ல வர மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க. முடியாதவங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுங்க. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாலும் நாங்க சேஃபா தான் அனுப்புவோம். இன்கேஸ் இதுல ஏதேனும் அந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்க நியர்பைல கொடுத்து அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. எதனாலனா இந்த போட்டோ ஃப்ரேம் ரொம்ப கம்மி பட்ஜெட்ல நல்ல குவாலிட்டியா பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நீங்க வந்து ஏதாவது அந்த கொரியர்ல ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா நியர்பைலயே சரி பண்ணிக்கோங்க. இதுக்காக அங்கிருந்து இங்க அனுப்பாதீங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லணும். நாங்க கைகள்ல வச்சிருக்கிற படம் மட்டும்தான் வேணும் அப்படின்றது இல்லை. ஏன்னா இதுல ஒரு ஃப்ரேம் இல்ல ரெண்டு ஃப்ரேம் தான் இருக்கும். ஸோ இமீடியட்டா உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா எத்தனை மாடல்ஸ் இருக்குன்றதை நீங்க வாட்ஸ்அப்ல வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த ஃப்ரேமையும் புக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.